அங்க வந்து சுரேஷ் கோபி அங்க தனியா நின்னு ஜெயிச்சிட்டாரு.
ஆமா.
ஜெயிச்சு மத்திய அமைச்சராகவும் ஆயிட்டாரு.
ம்.
இப்ப ஆக்கிட்டாங்க.
ஆக்கிட்டாங்க.
இப்ப துண்டு விழுந்துருச்சு போல இருக்கு.
ஆ, எதுல?
அவர் பட்ஜெட்ல தான் அவர் என்ன சொல்றாரு, நான் தனிப்பட்ட வருமானமே எனக்கு குறைஞ்சுக்கிட்டு இருக்கு, அதனால இந்த அமைச்சர் பொறுப்புல இருந்து நான் விலகலாமான்னு யோசிக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ஆ. ஆ. ஓ! தனிப்பட்ட வருமானம் அமைச்சர் பொறுப்புல இருக்கனால குறைஞ்சிருச்சா?
இல்ல ந-, நாடகம் படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தப்ப கொஞ்சம் பணம் வந்துகிட்டு இருந்துச்சான்.
ஆ.
இப்ப முழுக்க முழுக்க அந்த கவர்மெண்ட் கொடுக்குற காசு வச்சுதான் வண்டி ஓட்டுறாரு போல தெரியுது அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா.
ம்ஹ்ம்.
அதனால என்னால தனிப்பட்ட முறையில நான் செலவுல சமாளிக்க முடியல அப்படிங்கிறாரு.
ம்.
நமக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியாவை சொல்லுவோம். ஒரே ஒரு நாள் நிதின் கட்கரிட்ட போய் நீ கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, அவர் ஒரு மாசத்திலேயே இருநூறு கோடி சம்பாதிக்கிற அளவுக்கு மூளை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு அவரு.
ஆ. ஆமா.
ஆ?
அவர்ட்ட கேட்கலாம்.
சக அமைச்சரவையில இருக்கிற ஒருத்தர்ட்ட போய் ஐடியா கேட்டு பொழைக்க தெரியாம இருக்காரு பாத்தியா? பொழைக்க தெரியாம இருக்காரா இல்ல நடிக்கிறாரா அரசியல்லையே?
ஆ இல்ல. இல்ல. நான் நேர்மையான ஆளுன்னு காட்டுறாரா? என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல. ஆனா எனக்கு வரல, வருமானம் வரல அப்படின்றாரு.
ம்.
பட் இப்ப அமைச்சர்கள்லாம் ரொம்ப பாவம் தான்ல.
ஆமா, பாத்து சுரேஷ் கோபி வெளிப்படையா சொல்றாரு. அப்ப எல்முருகன் பல பேரும் நினைச்சா பரிதாபம் தான் பண்ணும் போல இருக்கே.
ம். ஆமாமா. அதுவும் தமிழ்நாட்டு அமைச்சர்கள்லாம் பாவம், அவங்களுக்கு வர சம்பளத்த வச்சு எப்படி ஓட்டுறாங்களோ!
அப்ப பிரதமர் மோடி
மோடிலாம் ஐயோ! வீடு கூட இல்லங்க அவருக்கு.
வீடு இல்லைல்ல,
வீடு இல்ல. ஆனா சொகுசான அந்த பங்களா இருக்கு. அது பிரதமர் பதவியில இருக்க வரையும் இருக்கும்.
அரசாங்கம் கொடுத்த பங்களா அது. அவர் என்ன பண்ணுவாரு அங்க?
ம். அவரும்
அந்த பங்களால வந்து பாத்தீங்கன்னா மயில் இருக்கும், பெரிய இடத்துல இருக்கு, பாறைலாம் கூட இருக்கும், பாறையில படுத்துட்டு கூட யோகா பண்ணலாம்.
படுத்திருப்பாரு. அதெல்லாம் ரொம்ப எவ்வளோ கஷ்டம் அதெல்லாம். ச்சே!